ஓம் குருகாந்தி சாய தத்சத். சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலக சமுதாய சகோதர சகோதரர்களே, இன்றைய 15 சித்தருடைய உணவு முறைகளில் தாதுக்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். கந்தகம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூன்று தாதுக்களை பற்றி சிந்திப்போம். கந்தகம் என்னும் சொல்லக்கூடிய சல்ஃபர் என்னும் கந்தகச்சத்தானது உடலில் ரோமம், நகம் ஆகியவற்றுடைய வளர்ச்சியில் பங்கு பெறுகிறது. இது பற்றாக்குறை ஏற்பட்டால் இந்த வளர்ச்சியில் குன்றி தோல் சம்பந்தமான வியாதிகளையும், அதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய ஈரல் கெட்டுவிடுகிறது, பித்தநீர் சுரப்பிகளுடைய வேலையை தடை ஏற்படுகிறது, நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் இது குறைத்து விடுகிறது. இந்த சத்துள்ள உணவானது பூண்டு, ஆளிவிதை, வால்நட் போன்ற நட்டு வகைகளையும் காய்கறிகளிலையும் அதிகமாக இருக்கிறது. பாஸ்பரஸ் சுண்ணாம்பு சத்துக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான தாது உப்பானது பாஸ்பரஸ். இந்த மணிச்சத்தான எலும்பு வளர்ச்சி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு அதிகமாக பயன்படுகிறது. கண்களின் வளத்திற்கு உதவுகிறது. அன்றாடம் உடலுக்கு 1 கிராம் பாஸ்பரஸ் தேவையாகும். வளரும் பருவத்தில் சற்று அதிகம் தேவை. இரத்தம் கெட்டியாகாமல் அதனை திரவ நிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இதய கோளாறுகள் ஏற்படாது தடுக்கும் மற்றும் உடல் வடிவமைப்புக்கு பயன்படுகிறது. இது சீஸு, உலர் திராட்சை, உலர் பழங்கள் ஆகியவற்றில் அதிகமாக இருக்கிறது. பால் கட்டி இவைகளில் அதிகமாக காணப்படுகிறது. ஆக இதை நாம் எடுத்துக்கொள்வது மிகவும் உத்தமம். பொட்டாசியம் உடலின் உயிரணுக்கள் புரோட்டோபிளாசம் என்றும் திரவத்தை மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. இந்த திரவத்தில் முக்கிய இடம் வகிப்பது பொட்டாசியம். இது இரத்தத்தை திரவ நிலையில் வைத்திருக்க உதவுவதோடு உயிரணுக்களுக்கு குறிப்பிட்ட வடிவமைப்பில் இருக்கவும் உதவுகிறது. இதய கோளாறு ஏற்படாமல் தடுக்க இந்த சத்து காக்கிறது. ஆக பொட்டாசியம் எதில் அதிகமாக இருக்குன்னா பீட்ரூட்டு போன்ற வகையில், ஆளி விதை இவைகளிலையும் அதிகமாக காணப்படுகிறது. ஆக இந்த சத்தான உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நம் உடலுக்கு ஆரோக்கியம் தர வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தி சாய தத்சத்.